பழனி ஆண்டவருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா, அரோகரா.
அன்பர்களே, பழனி பாத யாத்திரையின் தைப்பூச ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு நிகழ்ச்சிகளில் இன்று ஆறாவது நாள். ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒருத்தவங்க வர்றாங்க.
சிவசிவா
இன்னைக்கு பழனியிலிருந்து ஆண்டவர் சண்முக சுந்தரன் அனுப்பிச்சிருக்கார்.
குருநாதா குருநாதா சிவசிவா.
பழனிக்கு ஒரு பெரிய நெடிய வரலாறு உண்டு. இந்த வரலாறுக்கு இணை எந்த கோயில்லையும் கிடையாது. நானூற்றி இருபத்தஞ்சி வருஷம், இந்த வருஷம் நானூற்றி இருபத்தஞ்சாவது வருஷம் நம்ம நகரத்தார் அதுக்கு போகிறது.
பெருமானே பெருமானே சிவாய நம சிவாய நம சிவாய நம பெருமானே
பழனிக்கு போயிட்டு வர்றது நானூற்றி இருபத்தஞ்சாவது வருஷம்.
குருநாதா
எந்த பாத யாத்திரைக்கும் இவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு கிடையாது. இதில் ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஒரு குல தெய்வம், எல்லாருக்கும் ஒரு ஒரு வீட்டு தெய்வம், எல்லாருக்கும் ஒரு பங்காளிகளுக்கு ஒரு பொது படைப்பு. அந்த பங்காளிகள் மட்டும்தான் அந்த படைப்பை நடத்துவாங்க, மற்றவங்க விருந்தினராக கலந்து கொள்வாங்க.
சிவா.
ஆனால் குலதெய்வத்துக்கு அந்த கோயிலை கும்பிட்றவங்கெல்லாம் போவாங்க. அதுக்கு பிறகு ஊர் தெய்வம்னு, இப்போ காரைக்குடினா கொப்பாத்தா, தேவோட்டைனா கோட்டையம்மன், அந்த மாதிரி ஊருக்கு எல்லா கோயிலுக்கும் சேர்ந்து அந்த ஊருக்கு ஒரு தெய்வம். அதுக்கப்புறம் ஒம்பது கோயில், இவ்வளவு பிரிவுகள் நமக்கு. இதை இது எங்களோட கோயில், உங்களோட கோயில் அப்படின்லாம். இப்போ வைரவம்பட்டி எங்களோட கோயில், பிள்ளையார்பட்டி அவங்களோட கோயில், அந்த மாதிரி நிறைய கோயில்களில் நமக்கு உரியதுன்னு. பழனிக்கு மட்டும்தான் தொண்ணூத்தாறு ஊருக்கும் உரியதுங்கிறத நம்ம கொண்டாடுறோம். தொண்ணூத்தாறு ஊரும் ஒரே நாளில் காவடி அபிஷேகத்தன்னைக்கு. இன்றைக்கி தொண்ணூத்தாறு ஊர் எழுபத்தாறு ஊராக இருக்குது. என்ன இருந்தாலும் நம்மளோட பேசிக் தொண்ணூத்தாறு ஊர் தானே. தொண்ணூத்தாறு ஊர்லேயும் ஒரு ஒருத்தங்க கண்டிப்பாக பழனியாண்டவர் தரிசனம் பண்ணுறாங்க, பழனியாண்டவருக்கு வர்றாங்க. மொத்த நம்ம செட்டிநாடே அவர் கொடைக்கு கீழே இருக்குது, கருணைக்கடலின் கொடைக்கு கீழே இருக்குது. இதுதான் பழனியோட நகரத்தாருக்கும் பழனிக்கும் உள்ள நம்ம தொடர்பு. அத்தனை பேரும் பழனியாண்டவரை கும்பிடுவோம். இந்த பழனியில் ஆண்டவர் மூன்று குடும்பத்தை கொண்டு வந்தார். இந்த பழனி பாத யாத்திரை ஆண்டவன் ஏற்படுத்தினது. நல்லா புரிஞ்சுங்க, எந்த மனுஷனும் ஏற்படுத்தலை, ஆண்டவர் ஏற்படுத்தினது. அதனால தான் இத்தனை காலம் அது ஓடுது. எத்தனையோ சண்டை, எத்தனையோ பிரச்சனை, எத்தனையோ இன்னல்கள், கொரோனா, காலரா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள், பஞ்சம், பட்டினி, ஏகப்பட்ட விஷயங்கள்லேருந்து நம்ம இந்த பாத யாத்திரை ஒரு வருஷம் கூட இடைவிடாது நடந்திருக்கு. அதுதான் இதில் பெரிய ஆச்சரியம்.
அதுதான் திருவருள்.
எந்த கொரோனாவையும் எந்த கொரோனாவும் பழனி ஆண்டவர்கிட்ட நிற்க முடியல. மற்ற சகலமும் நின்றுச்சு, பழனி ஆண்டவர்கிட்ட எதுவும் நிற்கலை. அந்த அளவுக்கு உள்ள சக்திகிட்ட மூன்று குடும்பத்தை கொண்டு வந்தார். முதல்ல உப்பு வியாபாரம் செய்கிறதுக்காக நெற்குப்பையிலேருந்து, அதாவது முன் சந்தைன்னு ஒரு இடம், தேக்காட்டூர்னு, அங்கேருந்து முதல்ல போனாங்க உப்பு வியாபாரம் செய்கிறதுக்காக. அங்கே போய் பழனியில் இப்போ இருக்க தேசியர் வீட்டில், தேசியரோட இடத்துல, இப்போ ஆர்கால் சவைக்குன்னு சொல்கிறோம், அந்த இடத்துல தேசியர் வீடு இருந்தது.
அந்த வீட்டில் தங்கினாங்க. அங்கேருந்து பழனியாண்டவரை போய் கும்பிட்டாங்க. முத முதல்ல நம்ம வரலாறு அங்கே தான் தொடங்குது.
பெருமானே
அங்கே போய் கும்பிட்டு அதில் மகமை எடுத்து வச்சு அதில் கட்டினது தான் அன்னதான மடத்தோட ஆறுகால் சவுக்கே.
சிவ சிவ
பின்பு அதுதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய லெவலில் டெவலப் ஆகி இருக்குது. இந்த பழனி அன்னதான மடம் தான் நானூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே அங்கேருந்து ஸ்தாபிகம் பெற்றப்பட்டது. இதை செஞ்சது யார் அப்படின்னா அந்த முனுசந்தையிலேருந்து முன்னாடி போனாங்க, பின்னாடி அவங்க நெற்குப்பையிலேருந்து போகிறாங்க. இப்போ அவங்க நெற்குப்பையார்னு பேர். அந்த நெற்குப்பையில் ஒரு குடும்பம், அவங்க பங்காளியெல்லாம் சேர்ந்து அதில் ஒருத்தர் தலைவராக, அதாவது பூசாரி ஐயாவாக வருவார்கள். அப்படி இந்த வருஷம் போ அதாவது போன வருஷமே பூசாரி ஐயாவாக வர வேண்டியவங்க வந்தாங்க. இந்த வருஷம் பூசாரி ஐயாவாக வர்றாங்க. ஏன்னா போன வருஷம் பட்டம் கட்டியிருக்கு அவங்களுக்கு.
சிவா
போன வருஷம் இங்கே வரும்போது பட்டம் கட்டலை, பட்டம் கட்ட இருந்தது. இந்த வருஷம் பட்டம் கட்டி அவங்க வர்றாங்க. யூஸ்வலாக நீங்கள் பார்க்கலாம், எங்கள் மூணு பேரில் ரெண்டு பேரோ மூணு பேரோ ஒன்றா சேர்ந்து பார்க்குறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. பழனியில் தான் நீங்கள் ஒன்று சேர்ந்து பார்க்கலாம். நடுவழியில் நாங்கள் நாங்களும் சாமி அடைய தானே அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வருவோம். பழனியில் மூணு பேரும் சேருவோம். இப்போ இது ஒரு கொடுப்பினை. எல்லார்ட்டையும் ஊதி வாங்க முடியுமா அப்படின்னா காரைக்குள்ளே வந்து மற்றவங்ககிட்டயோ நெற்குப்பையில் போய் மற்றவங்ககிட்டயோ வாங்க முடியாது. அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க தான் கொடுப்பாங்க. இங்கே ரெண்டு பேரும் கொடுப்போம், நானும் கொடுப்பேன், அவங்க பூசாரி நமக்கு முன்னாடி வந்தவங்க அவங்களும் கொடுப்பாங்க.
சிவா
இதில் முதல்ல அவங்க குடும்பம்தான் முதல்ல இதை பாத யாத்திரையை இந்த பழனி பயணத்தை தொடங்கினது. வரலாறு ஆயிரத்தி அறநூறில் ஆரம்பிக்குது.
எப்பா
ஆயிரத்தி அறநூறு அவங்க தான் போய் தேசியர் வீட்டில் சத்தியம் பண்ணி கொடுத்து, ஆண் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கு, கடமை தவற மாட்டோம், கட்டுப்படுவோம், ஆண்டவனுக்கு கட்டுப்படுவோம்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்து அந்த இடத்துல மகமே எடுத்து அன்னதானம் ஆரம்பித்து நடந்தது.
சிவா குருநாதா குருநாதா
இவங்க தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்தது கண்டனூர் சாமியடியாய் தான் அவங்க குடும்பத்தோட முன்னோர்கள் குட்டையஞ்செட்டியாரோட குடும்பத்தில் குட்டையஞ்செட்டியாருக்கு ஆண்டவர் அருளில் வந்தார்.
ஓ
இவங்களை முதல்ல கூப்பிட்டு வந்தார், தர்மத்தை தொடங்கி வச்சார், அவங்களுக்கு அருளில் வந்தார். அடுத்தது எங்களுக்கு நேரில் வந்தார்.
பெருமானே சிவா சிவா சிவா
ஆறுகால் சவுக்கையில் கட்டும்போது ஆண்டவன் நேரில் வந்தார். பட்டயத்தில் பார்க்கலாம், வேலாயுதசாமி நேரில் தோன்றி பேசினதாலும் சாதுக்கள் மைற்றோருக்கு வடித்து போட்டு வருவதாலும் தர்ம தர்மம் செய்து வருவதாலும் இன்னாருக்கு மூன்றாவது மரியாதை, வேலப்ப செட்டி வைரவனுக்கு மூன்றாவது மரியாதைன்னு இருக்கும்.
சிவா ஓ
இதில் பாருங்க, மூணு பேரையும் ஆண்டவன் தான் கொண்டு வந்தார். யாரும் நியமிக்கலை, எங்களை யாரும் நியமிக்கலை, you are not அப்பாயிண்டட்.
கண்டிப்பா. அதனால தான் அதனால தான் இது நாள் வரை தொடர்ந்து வருகிறது.
அதான் அது அவர் நடத்துகிறார், அவர் நடத்துகிறாரு.
திருவருள் இருக்கிற அதுதான் சொல்கிறேன்.
யாரும் யாரையும் நியமிக்கலை. நாங்கள் இன்னொருத்தர் நியமிக்கலை, அவங்க எங்களை நியமிக்கலை. எல்லாத்தையும் ஆண்டவன் கொண்டு வந்தார். மரியாதையும் ஆண்டவர் வாங்கி கொடுத்தார்.
சிவ சிவ சிவா
இன்னை வரைக்கும் மூணு பேரும் தொடர்ந்து செய்கிறோம். இதுதான் இந்த மூன்று பேரோட வரலாறு. இதில் பொறுப்பு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியலை. என்ன பொறுப்பு? ஏதோ போகிறாங்க பழனிக்கு, அங்கே போனால் கச்சமுச்ச கச்சமுச்சன்றாங்க, என்னென்ன என்னமோ நடக்குது அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை. இதை வந்து பிரமாதமாக வச்சுருக்காங்க அந்த காலத்தில். நீங்கள் ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம். தொண்ணூற்றி ஆறு ஊரையும் ஒரு சேர நம்மளால் இப்போ கம்ப்யூட்டர் காலத்தில் கூட நீங்கள் ஒரு கூகுள் மேப்பில் வச்சு போட முடியுமா? ஆனால் பிரமாதமாக போட்டிருக்காங்களே.
சிவா
நாங்கள் இங்கேருந்து புறப்படுவோம், கண்டனூர்லேருந்து அவங்க புறப்படுவாங்க. இதுலேயும் பல வித்தியாசம் இருக்குது. கண்டனூரில் அவங்க புறப்படுறதுக்கு செல்லாயம்மன் கோயிலில் ரெக்காலம் முடிஞ்சு கோயில் நட சாத்தினதுக்கப்புறம் தான் அவங்க வண்டி ஓட்டணும். எங்களுக்கு எப்படின்னா ஊர் அடங்கித்தான் நாங்கள் புறப்படணும், ஊர் அடங்கி புறப்படணும்.
சிவா
ஆனால் கொப்பாத்தா திறந்துருக்கும். இதில் ஒரு பெரிய ஆச்சரியம், கொப்பாத்தாள் திறந்துருக்கணும்னா கொப்பாத்தா கோயிலில் ஒரு விசேஷம் இருக்கணும், சாமி புறப்படணும். ஏதோ ஒரு விசேஷம் இருந்தால் கோயில் திறந்துருக்கும். கொப்பாத்தாளுக்கு சம்மந்தமோ இல்லை கொப்பாத்தாளை வச்சு ஏதோ புறப்பாடு இருந்தால் திறந்துருக்கும். பழனிக்கு புறப்படுற அன்னைக்கு கொப்பாத்தாளுக்கு எந்த விசேஷமும் இருக்காது. நம்ம புறப்படுற வரைக்கும் ரெக்காலம் இருக்கும். நமக்கு நம்ம போய்த்தான் சாமிகிட்ட சொல்லிக்கிட்டு நம்ம சாமிகிட்ட உத்தரவு வாங்கி அதுக்கு பிறகு ஊரடங்கி அதுக்கு பிறகு யாத்ராதானம் பண்ணி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு நம்ம புறப்படுவோம்.
சிவா
வெளியில் வந்து ரெக்காலம் பார்ப்போம். நம்ம ரெக்காலம் பார்த்து புறப்படுறது. அவங்க ரெக்காலம் முடிஞ்சு வண்டி கட்டுறது, நம்ம ரெக்காலம் பார்த்து புறப்படுறது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதிமுறைகளை வச்சுருக்காங்க. இதில் பொறுப்பு அப்படின்னு வந்தால் இவங்க தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. அந்த ஆரம்பித்தவங்க தான் நிர்வாகம், மனைகள், இடம், சாமி இதெல்லாம் அவங்க தான் வச்சுருந்தாங்க. அவங்க பொறுப்பில் நிர்வாகம் இருந்தது. அடுத்து ரெண்டாவது வந்தவங்க அருள்னால வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு சாமியாடிங்கிற பேர். அவங்க சாமியாடுறது அவங்களோட பொறுப்பு. பழனியில் சாமியாடுறது அவங்களோட பொறுப்பு. மூணாவது எங்களோடது காவடியை வழி நடத்துறது, காவடியை கூட்டிக்கிட்டு போய் சேர்க்கறது, தர்மங்கள். அதாவது சாமிக்கு வழிநடுக குன்னக்குடி அன்னதான மடத்து பழனி ஆண்டவரை எடுத்துக்கிட்டு போவோம்.
சிவா சிவா
அந்த சாமிக்கு அபிஷேகத்துக்குள்ளது கொடுக்கறது, அந்த சாமிக்கு அலங்காரத்துக்குள்ளது கொடுக்கறது, நிவேத்தியத்துக்குள்ளது கொடுக்கறது, பூசை போடுறது, இதெல்லாம் எங்களோடது. வழிநடுக இப்படி கூட்டிகிட்டு போய் இடும்பங்குளம் வரைக்கும் போய் சேருவோம். இடும்பங்குளத்தில் நானும் சாமியடை தான் எல்லாரும் சேர்ந்து கீழே வட்டை தெற்கு வட்டை காவடிகள் போய் சேரும். நாங்கள் காவடியோடு இருப்போம்.
சாமியாடி வீடு கிரிபுராரத்தில் இருப்பார். இப்போ உடையவுக யாரு முதல்ல அப்படின்னா நெருக்குப்பை தான். அவங்க முதல்ல போய் சேர்ந்துருப்பாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி போய் சேர்ந்துட்டாங்க, நமக்கு முன்னாடியே அவங்க தானே ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட வீடு தேசியரோட வீடு, தேசியர் வீட்டில் இவங்க போய் சேர்ந்துருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்க நகரத்தார்களை கூட்டிக்கிட்டு நம்மளை வந்து, ஏன்னா நாங்கள் பின்னாடி வந்திருக்கோம், நீங்கள் வீட்டில் உள்ளே உட்காந்துருக்கீங்க, நாங்கள் பின்னாடி வந்திருக்கோம், நீங்கள் தான் எங்களை வாங்கன்னு கேட்டிருக்கீங்க, நீங்கள் தான் எங்களை வாங்கன்னு கேட்டிருக்கீங்க, நீங்கள் தான் எங்களை கௌரவப்படுத்தியிருக்கீங்க.
வந்து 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 அடிச்சுட்டு போகிறாங்க.
இன்றைக்கும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. காவடி போகும்போது இடுமங்க இதில் ஆயக்குடியில் நீங்கள் பார்க்கலாம், நம்மளோட காவடி வரும், அவங்களோட காவடி யூனியன் ஆஃபீஸில் இருக்கும், அவங்களோட வேல் வந்து நம்மளோட சேரும். அப்போ இவங்க நிற்பாங்க, பூசாரியை நின்று வாங்கன்னு கேட்பாங்க. அவங்க தலையாட்டுற மாதிரி எல்லாருக்கும் தெரியும், எல்லாரையும் வாங்கன்னு கேட்குறாங்க அவங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி போய் இருக்கிறதுனால நம்மளை கேட்டு அதுக்கப்புறம் நம்ம இடும்பங்குளத்தில் இருப்போம் போய் சேர்ந்து இவங்க நகரத்தாரெல்லாம் கூப்பிட்டு வந்து மாலை மரியாதையோட மேலதாளத்தோட நம்மளை அழைச்சிக்கிட்டு போவாங்க.
சிவா
அவங்க ஃபஸ்ட்டு சாமியடியை வந்து கூட்டிக்கிட்டு காவடியோட நம்ம இருப்போம், நம்மளையும் காவடியும் மரியாதை பண்ணி எல்லாருக்கும் மாலை போட்டு கூட்டிகிட்டு போவாங்க. எவ்வளவு பிரமாதமாக நம்ம நகரத்தாரோட தர்மங்கள் இருந்திருக்குன்னு பாருங்கள். இன்னைக்கு வரைக்கும் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம் காலத்தால், பட் பெரும்பகுதி வரலாறு இதுதான், பேசிக் வரலாறு இதுதான். அந்த குடும்பத்தில் இன்னைக்கு பூசாரி ஐயாவாக இருக்க நம்ம இளங்கோ அண்ணன் இங்கே வந்திருக்காங்க.
சிவா சிவா சிவா
எல்லாருக்கும் அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்யணும். அண்ணன் உங்க முன்னாடி வாங்க, கொஞ்சம் வழி விடலாம், நடுவில் நடுவில் மட்டும் அவங்களுக்கு வர்றதுக்கு. அவங்க பட்டம் கட்டினதுக்கப்புறம் பூசாரி ஐயாவாக இங்கே வர்றாங்க. இவங்க இவங்க தான் நம்மளுக்கு அங்கே கௌரவத்தை ஏற்படுத்த வேண்டியவங்க, தர வேண்டியவங்களும்.
சிவா சிவா
இவங்க தான் முதல்ல போய் இங்கே இருந்தவங்க, இவங்க முன்னோர்கள் தான். அவர்களுக்கு
அப்படியே ஓரமாக வச்சு மைக்க.
நமது தானிச்சவர்ணி சுப்பண்ணன் அவர்கள் முதலில் மரியாதை செய்கிறார்கள்.
சிவா
இது கௌரவத்துக்கு. ஏன்னா நம்ம வீட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க, பழனிக்கு அவங்க வீட்டுக்கு நம்ம போவோம், நம்ம வீட்டுக்கு இப்போ அவங்க வந்திருக்காங்க.
கண்டிப்பாக முருகன் அரோகரா.
நீங்கள் காவடி எடுத்து நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ் தானே?